பெரும்பாலும் நாட்டார் சபை மலத்துக்கு வந்தீர்களானால் நாட்டார் சபை, சோழ நாட்டுக்கு போனாலும் நாட்டார் சபை. ஆனால் பாண்டிய நாட்டில் நாட்டான் என்ற தலைவன் ஆட்சி செய்தான். பாண்டிய நாட்டில் பிரம்மதேயங்களுக்கு எதிர்ப்பு வந்ததுக்கு காரணம், வளமாக உருவாக்கி தன்னுடைய மக்களுக்காக பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலப்பகுதியை ஒரு பேரரசன் பிராமணர்களுக்கு எடுத்து கொடுத்தால் எந்த மக்களுக்கு தான் கோபம் வராது? தொடர்கால கல்வெட்டில் எங்கேயுமே தூக்கு தண்டனையோ வேற உயிர் வாங்குகின்ற தண்டனையோ எங்கேயுமே இதுவரையிலும் கிடைக்கல. இனி கிடைச்சாதான் உண்டு. அந்த அளவுக்கு இன்றைக்கெல்லாம் பேசுகிறோம் தூக்கு தண்டனை கூட இருக்கக்கூடாது அது இதுன்னு. அது சோழர் காலத்திலேயே சோழர்கள் வந்து நிறைய செய்திருக்கிறார்கள். ஜம்பையில் 6 கல்வெட்டும். பொதுவாக தென்னிந்திய வரலாற்றில், தமிழ்நாட்டு வரலாற்றில் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் சோழர் காலம். திருமுருகன் காந்தி அவர்கள் ஒரு கடினமான தலைப்பை எனக்கு கொடுத்து விட்டார். இந்த தலைப்பில் மேத்து ராஜகுமார் அவர்கள் தான் பேசியிருக்க வேண்டும். நான் சங்க காலத்தை பற்றி ஆழமாக படித்தவன். இருந்தாலும் சோழ காலத்தை பற்றி பல கருத்துக்கள் என்னிடம் உள்ளன. இந்த அவையிலே கூறுவதிலே நான் பெருமை அடைகிறேன். சோழர் காலம் 846, சிலர் 857 என்று இருக்கின்ற அந்த வருஷத்தில் கிபி 857 விஜயாலயன் தஞ்சையை பிடித்தான் என்ற ஒரு செய்தி கூறப்படுகிறது. தஞ்சை கொண்ட கோப்பரகேசரி விஜயாலயன், கோப்பரகேசரி என்றுதான் வரும், விஜயாலயன் என்ற பெயர்லாம் வராது. அவர் காலம் தொடங்கி 1279 வரை ஏறத்தாழ 420 ஆண்டுகள் சோழர் ஆட்சி நடைபெற்றது. விஜயாலயன் காலம் முதல் ராஜராஜன், ராஜேந்திரன் காலம் வரையில் ஏறுமுகமாக அந்த ஆட்சி பரவிக்கொண்டே இருந்தது. ராஜேந்திரனுக்கு பிறகு படிப்படியாக சில பகுதிகளை இழந்து சில பகுதிகளை பெற்று சில நேரங்களில் முழு பகுதியை பெற்று ஆட்சி செய்த நிலையையும் நாம் பார்க்கின்றோம். இதிலே ராஜராஜனை நான் மையமாக வைத்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு முன்பு நிறைய அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். ராஜராஜன் வந்து ஆட்சிக்கு வந்தபோது நாட்டினை அளந்தான். ஒரு சென்டிமீட்டரில் 1000ல் ஒரு பகுதி அளவும் கூட அவனுடைய கல்வெட்டிலே குறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அளந்ததுக்கு காரணம், வரி எந்த நிலத்துக்கு போட வேண்டும், எந்த நிலத்துக்கு வரி போடக்கூடாது என்பதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக அந்த அளவு நடந்தது.
உலகளந்தான் என்ற பெயரும் அவனுக்கு உண்டு. இப்படி ஒரு சிறப்பான நிலையில் இருந்த ராஜராஜனிலிருந்து நான் தொடங்குகிறேன். அவனுடைய ஆட்சி காலத்தில் நாடு பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்ட, மண்டலம் என்ற ஒரு பகுதி, ஒரு பூகோள அரசியல் பூகோள அமைப்பு ராஜராஜன் தான் உருவாக்கினான். ஏறத்தாழ 14-15 மண்டலங்கள் அவன் ஆட்சி கீழ் இருந்ததை பார்க்கின்றோம். மண்டல உருவாக்கம் கூட ஒரு அறிஞர் எழுதினார், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய ஒரு அறிஞர். வேளாண் பருவநிலையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டவை. ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு வேளாண் பயிர் உற்பத்தி இருக்கின்றது. கொங்கு நாட்டுக்கு போனீங்கன்னா புஞ்சை தானியம் அதிகம், சோழ நாட்டுக்கு வந்தீங்கன்னா நஞ்சை தானியம் அதிகம், தொண்டை நாட்டுக்கு வந்தீங்கன்னா ரெண்டும் கலந்து, இப்படி ஒவ்வொரு மண்டலமும் தனக்கென ஒரு வேளாண் பருவநிலையை பெற்றிருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது ராஜராஜன் இந்த மண்டல பிரிவையும் கூட ஏதோ ஒரு வேளாண்மை அடிப்படையில் கொண்டு வந்தானோ என்று கருத வேண்டியுள்ளது. அடுத்தது, ராஜராஜன் ஆட்சியில் எந்த நிலமும் தரிசாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர் முதல் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு வரி வாங்குவதில்லை என்று முடிவு செய்திருந்தார். ஒரு புதிய நிலத்தை தேர்ந்தெடுத்து பயிர் செய்ய விரும்பினால் அவர்கள் முதல் 3 ஆண்டுகளுக்கு வரி செலுத்த வேண்டியதில்லை. அப்புறம் அரை வரி, அப்புறமா கால் வரி, இப்படி போகும், முக்கா வரி, ஒரு முழு வரி. இது அவருடைய கல்வெட்டுகளிலும் வருது, சில மரபு வழி பட்டயங்களிலும் கூறப்படுவதை பார்க்கின்றோம். கொங்கு நாட்டிலே அவர்கள் ஆட்சி நேரடி ஆட்சி இல்லை. கொங்கு சோழர் என்று அழைக்கப்பட்ட கோநாட்டு மன்னர்களுடைய ஆட்சிதான் அங்கு பெருமையாக நடந்தது. அது 400 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஒரு ஆட்சி. அவர்கள் காலத்தில் என்னென்ன மாதிரியான வேளாண்மையை உருவாக்கினார்கள், எந்த மாதிரியான சலுகைகளை கொடுத்தார்கள் என்று கருதும் அளவுக்கு அந்த வேளாண் வளர்ச்சிக்கு நிறைய சலுகைகளை கொடுத்திருப்பதை பார்க்கின்றோம். ஏனென்றால் அது முல்லை நிலம், அங்கு ஆடு மாடு மேய்க்கிறது தான் மெயின் தொழிலாக இருந்தது. அதை விடுத்து வேளாண்மைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பழங்குடிகளை வேளாண்மையில் ஈடுபடுத்தினார். பெரும்பாலும் பழங்குடிகள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்காமல் போய்கொண்டே இருப்பார்கள். தங்கியிருப்பது என்பது மலைப்பகுதி போன்ற இடங்கள் மட்டும்தான். ஆனால் தரைப்பகுதியில் இருக்கவங்க ஆடு மாடுகளை மேய்ச்சி கொண்டோ அல்லது வணிகத்தின் பொருட்டு வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக போய்கொண்டே இருப்பார்கள். அவர்களை ஓரிடத்தில் நிலையாக நிறுத்தி வேளாண்மை செய்வதற்கு வழி செய்த பெருமை ராஜராஜனுக்கு உண்டு. அவர்களுக்கு முன்பே கூட இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடந்திருக்கின்றன. இருந்தாலும் அவருடைய முயற்சி மிக பெரிய முயற்சி. அந்த மாதிரி முயற்சி எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது.
அதில் முக்கியமாக அவர் மண்டலம், வளநாடு, நாடு என்று கீழே கீழே வரும். முதல்ல மண்டலம் பெரிய பரப்பு, வளநாடு அது உட்பட்ட சிறிய பரப்பு, அதற்கும் கீழே நாடு. நாடு தான் முக்கியமான ஒரு நிர்வாகத்துக்கான நிலையாக இருந்ததை பார்க்கின்றோம். அதிலே பெரும்பாலும் நாட்டார் சபை, தமிழகத்துக்கு வந்தீர்களானால் நாட்டார் சபை, சோழ நாட்டுக்கு போனாலும் நாட்டார் சபை. ஆனால் பாண்டிய நாட்டில் நாட்டான் என்ற தலைவன் ஆட்சி செய்தான். அதே மாதிரி கொங்கு நாட்டிலும் நாட்டான் என்ற தலைவன் ஆட்சி தான் நடந்தது. நாட்டார் சபை கொங்கு நாட்டிலே கிபி 16ஆம் நூற்றாண்டில் தான் முதல் முதல் வருது. அதுக்கு முன்ன நாட்டான் தான் தலைவனாக இருந்தான். இப்படி எந்தெந்த பகுதிக்கு எந்தெந்த மாதிரியான நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்தந்த பகுதியிலே அவர் நிர்வாகத்தை அமைத்தார். அவர்கள் காலத்தில் பல வேளாண் முயற்சிகள், அதல்லாமல் பல பிராமணர்களுக்கு பிரம்மதேயங்கள் அளிக்கப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு பிரம்மதேயங்கள் அளிக்கப்பட்டதை பற்றி RS. Sharma அவர்கள் குறிப்பிடும்போது, இது பெரும்பாலும் காட்டு பகுதியில் அளிக்கப்பட்ட பிரம்மதேயங்கள், அதாவது வேளாண்மைக்கு பயன்படுத்தாத நிலங்களை வேளாண்மைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பிராமணர்களுக்கு காட்டு பகுதியில் அளித்தார்கள். ஆனால் சோழ நாட்டில் வளமான பகுதியையும் அவர்களுக்கு கொடுத்திருப்பதை பார்க்கின்றோம். தொண்டை நாட்டிலும் வளமான பகுதியை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். பெரும்பாலும் பாண்டிய நாட்டில் பிரம்மதேயங்களுக்கு எதிர்ப்பு வந்ததுக்கு காரணம், வளமாக உருவாக்கி தன்னுடைய மக்களுக்காக பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலப்பகுதியை ஒரு பேரரசன் பிராமணர்களுக்கு எடுத்து கொடுத்தால் எந்த மக்களுக்கு தான் கோபம் வராது? அது மாதிரி ஒரு செப்பேடு அண்மையிலே கிடைத்தது. அந்த செப்பேட்டிலே கடற்கூற்றிருக்கை கிழவன் மறவன், அவன் என்ன செய்கிறான் என்றால், பிராமணர்களுக்கு அளிக்கப்பட்ட நிலத்தை பிடுங்கி தன் மக்களுக்கே கொடுத்துட்றான். அவன் ஒன்றும் வச்சுக்கல. ஏனென்றால் அது மக்களுக்குரியது. அவங்க இவ்வளவு நாளா வளப்படுத்தி, நூற்றாண்டு காலமாக வளப்படுத்தி வளப்படுத்தி உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த நிலத்தை பேரரசன் எளிமையாக ஒரு பிராமண சமூகத்துக்கு கொடுப்பதை அந்த மக்கள் விரும்பவில்லை. பாண்டி நாட்டில் இந்த மாதிரியான முரண்பாடுகள், பிரமதேயத்திற்கும் மற்ற மக்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் குறிப்பிடத்தக்க அளவிலே இருந்தது. தொண்டை நாட்டில் அந்த அளவுக்கு இல்லையானாலும் சில பூடகமான செய்திகள் அந்த முயற்சிகள் இருந்தன என்பதை காண்பிக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த ராஜராஜனுடைய முயற்சி நாடு, வடநாடு, தொண்டை இது மண்டலம் என்று பிரிப்பதற்கு காரணம் வருவாய் முழுமையாக அரசுக்கு வர வேண்டும். சில நேரங்களில் அவர் கடுமையாக நடந்திருக்கின்றார். ஒரு கல்வெட்டு தொண்டை நாட்டில் சோழ இது பாண்டி நாட்டில் இருக்கிற வேளாண்மை செய்பவர்கள் காணி கடனை செலுத்தவில்லை, அப்படி செலுத்தாதவர்களை நிலத்தை விற்று அந்த காணி கடனை செலுத்த வேண்டும் என்று ஒரு ஆணையம் பிறப்பித்திருக்கின்றார். இவர் காலத்துல, ராஜராஜன் காலத்துல நீதி நிர்வாகம் எப்படி இருந்தது? ராஜராஜனுக்கு முன்பே உத்தம சோழன் என்ற ஒரு மன்னன், அவருடைய சித்தப்பா, அந்த மன்னன் ஆட்சியிலே பல நீதி நிகழ்வுகள் நடந்துள்ளன. திருமால்பூர் என்ற ஒரு ஊர், இப்பொழுது திருமால்பூர், பழைய காலத்துல திருமால் பேர். அந்த ஊரிலே சங்கப்பாடி கிழான் என்ற ஒரு வணிகன் அந்த கோயிலுக்கு நிலத்தை வாங்கி கொடுத்திருக்கிறான். எப்பன்னாக்கா ஆதித்த சோழனுடைய காலத்துல. பராந்தகன் காலத்திலே முயற்சி செய்கிறார்கள், பின்னால் வந்த கண்டராதித்தன் காலத்திலே முயற்சி செய்கிறார்கள், எதுவுமே நடக்கல. உண்மை அந்த ஸ்தானத்தார், அதாவது கோயில் அதிகாரிகள் இந்த மாதிரி நடக்குது, இதை நீங்க சரி செய்யணும்னு கொடுக்கும்போது அந்த முயற்சி பலனின்றி போகிறது. உத்தம சோழன் காலத்தில் தான் ஏறத்தாழ 88 ஆண்டுகள் கழித்து அந்த கொடுமையை விசாரித்து இந்த சிவபிராமணர்கள் இந்த அரசுக்கும் கோயிலுக்கும் 500 கலம் நெல் தண்டமாக அளிக்க வேண்டும். அதே மாதிரி ஏறத்தாழ 300 பொன் கோல்டு அளிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நிலத்திலிருந்து வருகின்ற வருவாய் இப்படிப்பட்டது என்று தீர்ப்பளிக்கிறான். அவன் பெயருக்கு ஏற்ற மாதிரி அவன் உத்தமனாக இருந்தான். இரண்டாவது, திருவிடை மருதூரிலே இந்த மாதிரி ஒரு சிக்கல் வருகிறது. அது பெரிய அளவுக்கு இல்லை, இந்த அளவுக்கு 88 ஆண்டுகள் தீர்க்கப்படாத ஒரு செயல் அது. அதை அவன் விசாரித்து கோயிலுக்கு அந்த கொடையை அளிக்க வேண்டும் என்று ஆணை அளிக்கிறான். இந்த மாதிரி நாலஞ்சு இருக்கின்றது. அவருடைய காலத்துல 15 ஆண்டுகள் ஆண்டார். அந்த 15 ஆண்டுகள்ல இந்த நீதி நிர்வாகம் மிக பெருமைப்படத்தக்கதாக இல்லை, 88 ஆண்டுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு நாட்கள் அந்த ஆவணங்கள் வைத்திருந்தார்கள். ரெக்கார்ட் கீப்பிங் என்பது சோழர் காலத்திலும் சரி, பாண்டிய நாட்டிலும் சரி, வேறு கொங்கு நாட்டிலும் சரி, ரெக்கார்டு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வைத்திருந்த போக்கை பார்க்கின்றோம்.
அது ஒரு செய்தி. ரெண்டாவது, சோழர் காலத்தில் நடந்த கொலைகள். பராந்தகன் காலத்திலேயே 6 கொலை நடக்கிறது ஜம்பை என்ற ஊர்ல. அதே மாதிரி சித்திரமொழி பெரிய நாட்டார் மரபை சேர்ந்த ஒரு வேளாள மரபை சேர்ந்தவர் தம்பி அண்ணனை கொன்று விடுவான். சந்தை வருகிறது, அடித்தடியில அண்ணன் செத்து போயிடுவான். சித்திரமொழி பெரிய நாட்டார் வந்து விசாரிக்கிறாங்க. அப்பா அரசன் விசாரிச்சார். இப்ப வந்து ஏறத்தாழ வீரராஜேந்திரன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு. இப்ப சித்திரமொழி பெரிய நாட்டார் விசாரணை நடத்துகின்ற அளவுக்கு அவர்களுக்கு உரிமை கொடுத்திருந்தார்கள். அப்படி உரிமை கொடுத்திருந்த நிலையிலே இந்த சபை கூட்டம் நடக்கின்றது. ஏறாத ஒரு 17, 16, 14 ஊர் நாடுகளின் நாட்டார் வந்து அங்கே கூடியிருக்காங்க. அப்போ இந்த கேஸ் வருகின்றது. அப்போ வரும்போது அவங்க நிறைய கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்கிறாங்க. அது அப்படியே கல்வெட்டில் போட்டிருக்காங்க. கடைசி அவங்க கேட்டது, இந்த பெரியவர் அவங்க பெற்றோர்களும் கூட உட்கார்ந்துருக்காங்க, இவர்களுக்கு ஆதரிக்கிற அளவுக்கு யாரேனும் இருக்கிறார்களா? இல்லை. அப்படியானால் இந்த மகன் பெற்றோர்களை அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையில் பாதுகாக்க வேண்டும். அடுத்தது கோயிலுக்கு விளக்கு வைக்க வேண்டும். தொடர்கால கல்வெட்டில் எங்கேயுமே தூக்கு தண்டனையோ வேற உயிர் வாங்குகின்ற தண்டனையோ எங்கேயுமே இதுவரையிலும் கிடைக்கல. இனி கிடைச்சாதான் உண்டு. அந்த அளவுக்கு இன்றைக்கெல்லாம் பேசுகிறோம் தூக்கு தண்டனை கூட இருக்கக்கூடாது அது இதுன்னு. அது சோழர் காலத்திலேயே சோழர்கள் வந்து நிறைய செய்திருக்கிறார்கள். ஜம்பையில் 6 கல்வெட்டும் கோயிலுக்கு விளக்கு வைக்கத்தான் சொல்கிறார்கள் தவிர மற்ற பேர் வேற எந்த ஒரு தண்டனையும் கொடுத்ததாக நமக்கு தெரியவில்லை. அதே மாதிரி வேட்டுவர்கள், 2 வேட்டுவர்களுக்கு இடையில அம்பு போடும்போது தவறி போய் ஒருத்த மேலே பட்டு செத்து போயிடலாம். அது மடம் என்ற பகுதியில் கிடைத்த ஒரு கல்வெட்டு. அவங்களுக்கும் வந்து கோயிலுக்கு விளக்கு வைக்க வேண்டும். இல்லை, நம்ம வளத்தி பக்கம், ஊர் பேரே மடம். அந்த மாதிரியான அந்த செய்திகள்லாம் வந்து சோழர் கால கல்வெட்டுகளை நிறைய வந்து எப்படி வந்து கொலையை அவர்கள் தீர்ப்பளித்தார்கள் என்பதற்கான சான்றுகள் ஏறத்தாழ ஒரு 20 கல்வெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. அதன் பிறகு கலை, சோழர் கால கலையிலே 2-3 செய்திகளை கூற வேண்டும். பொதுவாக தென்னிந்திய வரலாற்றில், தமிழ்நாட்டு வரலாற்றில் செப்பு திருமேனியின் பொற்காலம் சோழர் காலம். நிறைய செப்பு திருமேனிகள் அவர்கள் செய்து அளித்தார்கள். மக்களும் செய்தார்கள், மன்னர்களும் செய்தார்கள். சில செப்பு திருமணிகளிலே பொறிப்பும் எழுதி வைத்தார்கள், யார் செய்து கொடுத்தார்கள் என்ற செய்தியும் அதில் எழுதியிருப்பதை பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே சோழர்கள் ஆட்சியில சில புராண வரலாறுகள், முற்காலத்தில் இருந்த புராண வரலாறுகள் செப்பு திருமணிகளாக உருவாக்கப்பட்டுள்ளன. அதிலே ஒன்று திரிபுராந்தகர்.
மூன்றையில் எரித்த இந்த முப்புறம் எரித்த இது அரசனை பற்றிய குறிப்புகள், புராண கதைகள் சங்க இலக்கியத்திலே வருது. அந்த உருவத்தை, திரிபுராந்தகர் உருவத்தை மிக அழகாக தஞ்சாவூர் கோயிலே ஒரு 10 இடத்துல கல்லிலையும் வச்சிருக்காங்க, செப்பு திருமேனியாவும் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு இது. அடுத்தது ஒரு பழைய கதை. திருவானைக்கா வடகரையில் இருக்கு, உறையூர் தென்கரையில் இருக்கு. இந்த திருவானைக்கை பற்றி சொல்லும்போது அல்லது உறையூரை பற்றி சொல்லும்போது புறநானூற்றில் வெறும் கோழி என்று தான் பெயரிக்கின்றோம். ஆனால் சிலப்பதிகாரத்தில் யானையும் கோழியும் சண்டையிட்டு கோழி ஜெயிச்சதால் இந்த உறையூருக்கு கோழி என்ற பெயர் வந்தது என்ற ஒரு கருத்தை அவர் எழுதியிருக்கிறார். பொதுவாக அந்த வெற்றி பெற்ற செய்தியை பேர் வைத்துட்டு விட்டுட்டாங்க சங்க காலத்துல. ஆனா சிலப்பதிகார ஆசிரியர் தான் எப்படி நடந்தது என்பதை பற்றி செய்தியை கூறுகின்றார். இங்கு கோழி என்பது சோழர்கள் மரபை குறிக்கின்றது. கோழியர் என்ற ஒரு சொல் ஒரு கல்வெட்டிலே கோவைக்கு அருகிலே இருக்கின்ற ராஜகேசரி பெருவழி, சோழர் காலத்தில் பெருவழிகள் எப்படி போட்டார்கள் என்பதற்கு சிறந்த சான்று இந்தியாவிலேயே பழைய பெருவழி அங்குதான் இருக்கின்றது. 1100 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பெருவழி. அதில் வந்து அவர் சொல்லும்போது கோழியர் கோக்கண்டன், அதில் வந்து பல செய்திகள் வருகின்றன. திருநிழலும் முன்னுயிரும் சிறந்த அமைப்ப ஒரு நிழல் வெண்டிங்கள் போலோங்கி ஒரு நிழல் போல் வாழியர் கோச்சோடன் வளங்காவிரி நாடன் கோழியர் கோக்கண்டன் குலவு என்று அந்த பாடல் வெண்பா பாட்டு. இந்த கோழியர் என்பது சோழர்களை குறிப்பதாக எடுத்துக்கொள்கிறார்கள். துரை ரங்கசாமி என்ற ஒரு அறிஞர் இந்த கோழியர் என்ற சொல்லிலிருந்தான் சோழர் என்ற சொல் வந்திருக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் மொழியியல் வல்லுநர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த கோ என்பது மாறாது என்ற ஒரு செய்தி அவர்கள் வலியுறுத்தி சொல்வார்கள். இந்த மாதிரியான செய்தி கோழியோடு சம்பந்தப்பட்ட இந்த அரசர்கள் அந்த ஊரை கோழி என்றும் அவர்களை கோழியர் என்றும் கூறுகின்ற போக்கை பார்க்கின்றோம். இந்த ஆனைக்கா வடக்கே இருக்குது, அங்க ஆணை கூட்டத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறார்கள். அங்கு மட்டுமில்லை, தொடையூர் என்ற ஒரு ஊர் இருக்கின்றது, குணசீலம் தாண்டி நாமக்கல் போற வழியில. அந்த ஊரிலே இந்த யானை பற்றிய செய்திகள் வருகின்றன. ரொம்ப அந்த ஊரில் கிடைக்கிற செய்தி ரொம்ப ஆர்வமூட்டும் செய்தியாக இருப்பதை பார்க்கின்றோம். இந்த யானை கூட்டத்தார் தோத்து போன நிலையில இந்த பகுதியெல்லாம் சோழர்களுக்கு கீழ் வருவதாக கொள்ளலாம். நாவுக்கரசர் தேவாரத்திலும் இதை பற்றிய குறிப்பு இருக்கின்றது. யானை, அப்புறம் சிலந்தி, செங்கணான் சிலந்தியாக வருவார். அந்த லிங்கத்துக்கு மேல வலை பின்னுவார். அந்த யானையை தண்ணி கொண்டு வந்து ஊத்துறதுக்காக அந்த வலையை அழித்து விட்டு தான் தண்ணி ஊற்றும். அது சிலந்திக்கு ரொம்ப கோபமாகி ஒரு தடவை அதை மாதிரி செய்யும்போது அதனுடைய மூக்கு வழியாக போயிடுது. அப்படி போன பிறகு யானையும் செத்து போச்சு, சிலந்தியும் செத்து போச்சு என்ற ஒரு கருத்தை நாவுக்கரசருடைய தேவாரத்தில் நீங்க பார்க்கலாம். ஆக யானை கூட்டத்தாருக்கும் சோழர்களுக்கும் இடையிலான முரண்பாடு தொடர்ந்து இருந்தது என்பதற்கான பல சான்றுகள், அதுவும் கலை சம்பந்தப்பட்ட சான்றுகள் கிடைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். வழுவூர் என்ற ஒரு ஊர் கும்பகோணம் பக்கத்தில், அந்த ஊரிலே 12 அடி உயரம் அந்த செப்பு சிலை, கரி உரித்த பெருமான் என்று சொல்வார்கள். அந்த யானையை உரித்து போத்து கொண்டார் என்று சிவனை அந்த வடிவத்தில் காண்பித்திருக்கிறார்கள். இது பெரும்பாலும் சோழர்கள் பற்றிய புராண கதையோடு இணைத்து சைவ சமயத்தில் கொண்டு வந்தார்கள் என்று நாம் கருதலாம். அந்த மாதிரியான பல செய்திகள், அது செப்பு திருமணியோடு சம்பந்தப்பட்ட செய்திகள் நிறைய சோழர் வரலாற்றுக்கும் சில நேரங்களில் சோழர் கால சமுதாய வரலாற்றுக்குமான செய்திகளை இந்த சிற்பங்கள் நமக்கு கொடுக்கின்றன. அது வெறும் சிற்பங்கள் அல்ல, கடவுள் உருவம் அல்ல, ஏதோ ஒரு சமூக பின்னணி அதுக்கு பின்னாலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவர்கள் பெரும்பாலும் சைவத்தை ஆதரித்தவர்கள், சைவ சித்தாந்தத்தை போற்றியவர்கள். ஆனால் ராஜராஜனாகட்டும் பின்னால் வந்த பல மன்னர்களாகட்டும் ஒரே ஒரு மன்னனை தவிர எல்லோரும் எல்லா சமயங்களையும் ஆதரித்தார்கள். ஆனைமங்கலம் என்ற ஊரை பௌத்த பள்ளிக்கு கொடுத்தான். அது பெரிய பகுதி. அந்த செப்பேடு மலேசியாவிலிருந்து கொண்டு வர, இது லெய்டனிலிருந்து கொண்டு வரப்பட்டது. மலேசியாவிலிருந்து லெய்டன் போய் அங்கிருந்து இங்கு வந்தது அந்த மசிப்படம். அந்த செய்தி பௌத்தர்களுக்கு ஆதரவு கொடுத்த செய்தி நமக்கு காண்பிக்கின்றது. அடுத்தது, நம்முடைய பெரிய கோயிலிலே ஓர் இடத்தில் புத்தருடைய சிலையை வைத்திருக்கின்றார்கள். இதுவும் அவர்கள் சமய புரையை பின்பற்றினார்கள் என்பதற்கான சான்று கூறலாம். அடுத்தது, குந்தவை என்ற ஒரு அம்மையார், அவருடைய அக்கா திருமலை என்ற ஊர்ல வடார்காடு மாவட்டத்தில் குந்தவை தினாலயம் என்ற ஒரு சமண கோயிலை நிறுவியிருக்கின்றார். திருநெல்வேலியிலே வைஷ்ணவ கோயிலை நிறுவியிருக்கின்றார். இப்படி எல்லா சமயங்களுக்கும் அவர்கள் முக்கியமான ஒரு இது பாதுகாப்பாக இருந்தார்கள். ராஜராஜன் தன்னை சொல்லும்போது சிவபாத சேகரன் என்று கூறிக்கொள்வான்.
சிவனுடைய தன்னுடைய இருதயத்தில் வைத்திருப்பவன் என்ற அடிப்படையில் அந்த பெயர் அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் எல்லா சமயங்களுக்கும் அவன் ஆதரவு கொடுத்தான் என்பதுதான் முக்கியமானது. அசோகருடைய கல்வெட்டில் எவன் ஒருவன் பிறன் மதத்தை நேசிக்கிறானோ அவன் தன் மதத்தை நேசித்தவன் ஆகிறான் என்று அசோகர் சொல்வார். அது மட்டும் இல்லை, அவர் பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர். ஆனால் ஆஜீவக முனிவர்களுக்கு தான் குடைவரை கொடுத்தார், பௌத்த முனிவர்கள் கொடுக்கல. ஆக அவர் கொள்கையை அவரே பின்பற்றி இருக்கிறார் என்பதற்கான சான்றுகள் நிறைய இருப்பதை பார்க்கின்றோம்.
இது எம் தமிழ், இனி எங்கும் தமிழ்.